இந்த காலத்து மனைவிகள் எல்லாரையும் நம்புவாங்க, மற்ற ஆண்களை நம்புவார்கள், ஆனால் தங்களுடைய கணவனை நம்ப மாட்டார்கள். இந்த கணவன் மேலே எப்போ ஒரு சந்தேக கண்ணு தான் இந்த பெண்களுக்கு, மனைவிகளுக்கு இருக்கும். இவர் எங்கே போகிறாரு, என்ன பேசுகிறாரு, எந்த பொண்ணோட பேசுகிறாரு, எந்த பொண்ணை பார்க்குறாரு, இப்படி தான் இந்த மனைவிகள் வந்து புருஷன் மேலே ஒரு கண்ணோட்டமாக இருப்பாங்க. ஒரு நல்லது செய்தால் கூட நம்ப மாட்டாங்க. கணவன் ஒரு நல்லது செஞ்சிட்டாரு மற்றவங்களுக்கு அப்படின்னா கூட நம்ப மாட்டாங்க. இந்த ஆளு ரொம்ப கெடுதி தான் செஞ்சிருப்பான், நல்லது செய்த ஆள் இல்லையே இவர் அப்படின்னு இந்த பெண்கள் வந்து தங்களுடைய கணவர்களை இப்படி நினச்சிக்கிறது. கணவன் உண்மையிலேயே நல்லவனாக இருந்தாலும் தன்னுடைய கணவனை பற்றி தவறான அபிப்பிராயத்தை யாருன்னா சொன்னால் அதை நம்பிடுவாங்க. தன்னுடைய கணவன் மேலே முழு நம்பிக்கை அவங்க வைக்க மாட்டாங்க. மற்றவங்க சொல்றதெல்லாம் நம்புவாங்க, தன்னுடைய கணவன் சொல்றதை நம்ப மாட்டாங்க. நம்முடைய ஜான் ஜெப john jebaraj அவர்கள் தன்னுடைய மனைவி என்ன செய்தாங்க அந்த இந்த விஷயத்துல அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. வாங்க கேட்கலாம்.
மனசாட்சி இல்லை, நீங்களாம் பைபிளை தொடாதீங்க. இல்லை பிரசங்கம் வர பண்ணுறீங்க. அன்று கர்த்தர் நல்லவருங்க. ஆ சரி, மற்ற மக்களுக்கு நான் அதை சொல்கிறேன். ஏன்னா அந்த ஆடியோ அவரும் கேட்பார், அவருக்கும் தெரியணும், அவருக்கும் குத்தணும், இது அவங்க குடும்பத்தாருக்கும் தெரியணும். இப்படி ஒரு பாம்பை வளர்த்து வச்சிருக்கிறோம், இப்படி ஒரு சர்ப்பத்தை வளர்த்து வேற ஒரு ஒரு வேற ஒரு உலகத்தில் கர்த்தரால் உயர்த்தப்பட்ட ஒரு பிள்ளைய எந்த சிபாரிசும் இல்லாமல், எந்த யாருடைய ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல், கிருபையால் மாத்திரம் மேலே வந்து இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஊழியத்தில் மேலே வந்து உலகத்துக்கே ஆசீர்வாதமாக இருக்கிற ஒரு பிள்ளைய உங்கள் மகன் மனசாட்சி இல்லாமல் கொன்றிருக்கிறான். அது உங்களுக்கு கேட்கணும், உங்களுக்கு புரியணும். சாபத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க நீங்கள். மக்களுக்கு நான் சொல்கிறேன், அன்னைக்கு அந்த பிரச்சனை நடக்கும்போது கூட இருந்த எல்லாரும் அநேக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் அவங்க வந்து காண்பிச்ச இந்த ஒரு வீடியோ தான். ஆனால் நிறைய வச்சிருக்கோன்னு சொன்னாங்க. எங்கே வச்சிருக்கிறீங்க? ரிலீஸ் பண்ணுங்கடா. நீங்கள் உங்கள் கையில் இல்லைன்னு தெரியும். அந்த ஒரு வீடியோ வச்சுட்டு இன்னும் நிறையா இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. யார் நீங்களாம் நிறையா வச்சு நீங்கள் காண்பிக்காத ஆட்களா? மனசாட்சி இல்லாதவங்கடா நீங்களாம். உங்கள் மேலே இம்பார்ட்டேஷன் வச்சு உங்களை போகிற இடத்துக்குலாம் நான் காரில் கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து என் கூட ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு எனக்குரிய மரியாதை உங்களுக்கு கொடுத்து எத்தனையோ மீட்டிங்கில் எனக்கு போட்ட சால்வை உங்களுக்கு நான் போட்டு உங்களை கூட வச்சு ஊழியத்தில் நான் படி படித்து கொடுத்து எப்படி பிரசங்கம் பண்ணணும், எப்படி அனாயிண்டிங்கில் நடத்தணும், எப்படி டெலிவர் பண்ணணும், எப்படி ஹீல் பண்ணணும் நான் சொல்லி கொடுத்து நீங்கள் எனக்கு கொடுத்த பாடம் தானடா. அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் என் கூட இருந்து என் காசு பணம் என் பேர் புகழ் தான் உங்களுக்கு அவ்வளோ எரிச்சல் உண்டு பண்ணியிருக்கு, உங்களுக்கு பொறாமை உண்டு பண்ணியிருக்கு. அப்படி தானே? என் முகத்திலே முடிச்சிடாதீங்க நீங்கள் யாரும். ஆண்டவர் உங்களை பார்த்துக்குவார். நான் என்னைக்கோ மாம்சத்தில் செயல்பட்டால் நான் பண்ணியிருக்கலாம், சில தவறான காரியத்தை செய்திருக்கலாம், எனக்கும் தோணுச்சு. பட் ஆனால் ஆண்டவரை நான் நம்புறேன்டா, ஆண்டவரை நான் நம்புறேன், எனக்கு அவர் நீதி செய்வார் நான் நம்புறேன். அதனால தான் நான் அமைதியாக இருக்கிறேன். சபை மக்களுக்கு நான் சொல்கிறேன், இவங்க அன்றைக்கி என்னை மிரட்டி ஒரு குரூப்பாக உட்காந்து அன்றைக்கி வந்தது எல்லாமே எனக்கு விரோதமான ஆட்கள். யார் யார் மேலே சர்ச்சில் நான் ஆக்ஷன் எடுத்திருந்தனோ, ஐ மீன் தனியாக கூப்பிட்டு பர்சனலாக வார்ன் பண்ணணும், அவங்க எல்லாரும் அன்றைக்கி வந்து உட்காந்துருக்காங்க. அதில் ஒரு சிலர் ஏமாற்றப்பட்டார்கள்னு எனக்கு தெரியும். எனக்கு ஃபோன் பண்ணிட்டு நாற்பது லட்சம் நீ இப்போ கொடுக்கலன்னா இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவோம்.
இதை சொல்லும்போது இந்த ட்ரூத் டைம் எடுக்கார்ல, ட்ரூத் டைம் பைபிள் காலேஜ் நடத்தார்ல, ட்ரூத் டைம், ஆ அவரும் அங்கே நிற்கிறாரு. நாற்பது லட்சம் கொடுக்கலன்னா இந்த பசங்களை வச்சே பேசுறாரு. அவர் அமைதியாக நின்றுட்டு ஏவி மட்டும் விடுறாரு. நாற்பது லட்சம் நீ கொடுக்கலன்னா உன்னை வந்து நாங்கள் இந்த வீடியோவை யூடியூப்ல போடுறோம். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் போடுங்களா, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நான் எதற்காக அமைதியாக இருந்தேன்னா, அந்த சம்பவம் நடக்கும்போது என் மனைவி அங்கேருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்தா. இந்த ஆடியோ அவளும் கேட்பான்னு எனக்கு தெரியும்.
John ஜெபராஜுடைய ஒரு மணி நேர வீடியோ நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, சின்ன வீடியோவும் கேட்டிருப்பீங்க. அவர் குடும்பத்தில் பல பிரிவுகள் வந்திருக்குது, பல பிரச்சனைகள் வந்திருக்குது, பல குழப்பங்கள் வந்திருக்குது அப்படின்னு நம்ம ஒரு சில மாதங்களாகவே கேள்விப்பட்டு இருக்கோம். இப்போ ஒரு மணி நேர வீடியோவில் அவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. இது எவ்வளோ சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லியிருக்காரு. இன்னும் வீடியோக்கள் வரும்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவருடைய அனுபவத்தில் அவர் பட்டது அதிகமாக இருக்குது. அவர் குழந்தை பருவத்திலையும் சரி சரி ஒரு வளர்ந்த நிலையில் நல்ல பண நிறைவான நேரத்தில் கூட கூட இருக்கிறவங்களால அவளுக்கு பல பிரச்சனைகள் வருது. இதை என்ன செய்கிறாரு, இந்த ஒரு வீடியோ ஒரு மணி வீடியோத்தை முழுசாக சொல்லியிருக்காரு. இதில் பாருங்க, நம்ம பல பிட்டுகளை போட்டு அங்கங்கே கட் பண்ணி பேசின்னு இருக்கோம். இந்த ஒரு துண்டில் வந்து என்ன செய்யற சொல்கிறாருன்னா, என்னுடைய மனைவியானவர் வந்து என்னுடைய அசோசியேட் நாற்பது லட்சம் கேட்டு என்னை கேட்கும்போது அவர் பக்கத்துல இருந்து அவர் சைலண்டாக நிற்கிறார். யாரு? Reema Shirline. ஒரு கணவன் மேலே ஒரு இரக்கமாக அவர் அவர்கிட்ட அவருக்கு எதிராக பேசுகிறவங்க அவர் அவங்கள சைலண்டாக இருங்க அப்படின்னு சொல்லலை. இவரை வந்து நாற்பது லட்சம் கேட்டு இவரை மிரட்டுறாங்க, தொல்லை பண்ணுறாங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு சாதாரண ஒரு முத்தம் கொடுத்த கொடுத்த அந்த போட்டோ வச்சுட்டு மிரட்டுறாங்க. இதுதான் இவங்களுக்கு சமயம்னு சொல்றது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த சமையல இந்த சமயத்தில் தான் ஜான் ஜெபராஜை பிடிக்கணும், வேற ஒரு விஷயத்துல இவனை நம்ம மடக்க முடியாது அப்படின்னா அந்த அசோசியேட் ட்ரூத் டைம் எடுக்கிற ஒரு பைபிள் காலேஜ் வச்சிருக்கிறவர் அவர் அவர் வந்து மிரட்டுறாரு. மிரட்டி நாற்பது லட்சம் கேட்குறாரு. அந்த போட்டோவை காட்டி இப்படியெல்லாம் வந்து இருக்குது, இன்னும் நிறைய போட்டோ இருக்குது, அதெல்லாம் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாரு. அப்போ அந்த ரீமா ஷெரின் பக்கத்தில் நின்று தலையாட்டின்னு கம்முன்னு பார்த்துன்னு இருக்காங்க. இந்த அடியாட்கள் மாதிரி வந்து இங்கே செயல்படுறாங்க. பல வாலிபர்களை எழுப்பி விட்டுட்டு அந்த என்ன செய்கிறாரு, அப்போ வாலிபர்களை ஒரு வளரும் பருவத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஜான் ஜெபராஜுக்கு எதிராக வந்து ஏவி விடுறார் அசோசியேட். அது பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும், ஜான் ஜெபராஜ் ஜெபராஜோட வாழ்க்கை என்ன ஆகும், அந்த குழந்தையோட வாழ்க்கை என்ன ஆகும், அந்த குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும், அதெல்லாம் பற்றியெல்லாம் கவலை கிடையாது. இந்த பாரம்பரிய கிறிஸ்தவன் யாரு, அசோசியேட், அவர் நினைச்சது இங்கே நிறைவேறணும், ஜான் ஜெபராஜ் கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கணும், சர்ச்சை பிடுங்கணும், அவருக்கு உண்டான கார் கீறு எல்லாத்தையும் பிடிக்கணும், அவரை வெறுங்கையாக அனுப்பணும். அப்படி அது ஒரே நோக்கம் தான் இந்த அசோசியேட்டோட எண்ணம்.
அதுக்கு தான் ரீமா ஷெரீனை உசுப்பேத்தி அவனுக்கு எதிராக பேச வைக்கிறாங்க, பேச வைக்கிறாரு இந்த அசோசியேட். கணவனுக்கு எதிராக மனைவியை ஏவி விட்டார் இந்த அசோசியேட். இப்படி குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறா இருப்பாங்க. யார் இவர்? ட்ரூத் டைம் எடுக்கிறவர், பைபிள் காலேஜ் வைக்கிறவர். எத்தனை பேருக்கு பைபிள் காலேஜ் அது என்ன சொல்லி கொடுக்குறாரு தெரியல. இன்னைக்கு பைபிள் காலேஜ் படிச்சுட்டா எல்லாத்தையும் நாங்கள் இப்போ தெரியும், எங்களுக்கு தெரியும், பைபிள் இருக்கிற விஷயம்லாம் எங்களுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார், ஏன் வளர்ந்தார், ஏன் மரித்தார், ஏன் உயிரோடு எழுந்தார் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு மார்த்தட்டின்னு இருக்காங்க. யார் இந்த பைபிள் காலேஜ் படித்தவங்க? பைபிள் இருக்கு. பைபிள் வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். அது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, மனித வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுன்னு இந்த அசோசியேட்டுக்கும் தெரியாது, ஜான் ஜெபராஜுக்கும் தெரியாது. ஜான் ஜெபராஜுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த சபை கட்டிட சபையை கட்டியிருக்க மாட்டார். ஒழுங்கா ஏதோ ஏதாவது ஒரு வேலை செய்தோ மற்ற விஷயத்துல பாட்டு பாடி ஒரு சிரி சைடில் கூட போயிட்டு பாட்டு பாடி அவர் சம்பாதிச்சு சந்தோஷமா இருந்திருப்பார். இன்னைக்கு அந்த பைபிள் ரகசியமும் வாழ்வியலும் தெரியாதனால சபைகளை கட்டிட்டு, கட்டிட சபைகளை கட்டிட்டு இதனால குடும்பங்கள் தான் வீணாகுது, பிரியுது பாருங்க. சபையால நம்முடைய சந்ததி இங்க வேஸ்டா போச்சு. என்ன வேலை வேலை நடந்தது? இந்த சபைகள்ல காலை வச்சிங்களானா, இந்த சபைகள்ல காலை வச்சோம்னா, இந்த கட்டிட சபையில நம்ம காலை வச்சோம்னா நம்முடைய சந்ததி அழியும் என்று இந்த ஜான் ஜெபராஜின் வாழ்க்கையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனைவி சைலண்டா இருக்கிறாங்க, கணவன் பேச்சு கேட்கறதில்ல, கணவன் சொல்றதை நம்புறது கிடையாது. அதனால கூட இருக்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டுன்னு நீ தன்னுடைய குடும்பத்தை கைவிட்டாங்க, தன்னுடைய குடும்பத்தை கட்டி காக்க முடியல இந்த ஷெர்லின், ரீமா ஷெர்லினுக்கு. ஏன்னா சுய புத்தி இல்லை. அந்த சொல்லுவார் பேச்சை கேட்டு இன்னைக்கு கணவனை எதிர்த்து, கணவனை ஒதுக்கி, கணவனை கோபப்படுத்தி, கணவனை வருத்த வச்சு, கணவன்கிட்ட பேசக்கூடாதெல்லாம் பேசி இன்னைக்கு john jebaraj வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமையாயிடுச்சு. இந்த பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகன்றதை இந்த ரீமா ஷெரினும் தெரியல. ஏன்னா இவருடைய மூதாதையர், இவருடைய இவருங்க குரு எல்லாம் இவங்களுக்கு சொல்லி கொடுக்கல. இவங்களால இந்த பைபிள் இருந்து சொல்லி கொடுத்தது என்னன்னு, கட்டிட சபை அங்கே டைமு, இந்த சண்டே ஆனால் டைமுக்கு போகணும், ஒம்பது மணிக்குனா ஒம்பது மணிக்கு போகணும், பாட்டு பாடணும், ஜெபம் பண்ணணும், காணிக்கை கொடுக்கணும், அதுக்கு ஒரு திரும்பி வரணும், கறி சோறு சாப்பிடணும், படுத்துக்கணும், அதே திரும்ப ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு அங்கே பண்ணணும், திரும்ப கறி சோறு சாப்பிடணும், படுத்துக்கணும். இதுதான். ஏன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்வியலை அவங்களுக்கு தே நமக்கு பயன்படும் ஒரு வாழ்க்கையை வாழலான்றது இந்த கிறிஸ்தவர்கள் கிடையாது. இந்த சபைகளை நம்பி சபைகளை கண்டு ஏமாந்தார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். அதனால இன்னைக்கு john jebaraj குடும்பம் மட்டும் இல்லை, john jebaraj குடும்பத்தில் இந்த பிரச்சனைனா நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், பிரச்சனை இல்லாத கிறிஸ்துவ குடும்பங்களே கிடையாது. என்ன அதனால கட்டிட சபைகளை பைபிள் கணக்கில் வைப்பதே கிடையாது. பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம், பைபிள் ஒரு நம்முடைய பாடி சம்பந்தப்பட்ட புத்தகம், பைபிள் ஒரு ஆரோக்கிய குறிப்பு புத்தகம், பைபிள் ஒரு சமையல் குறிப்பு புத்தகம். ஏன் சமையல் குறிப்பு புத்தகம்ன்ற? பசி வச்சு ஒரு தானங்க.
பசி வச்சவர். அப்போ இந்த பசி இந்த வாய்க்கு ருசி வச்சுக்கிறவர் தானே. அப்போ என்னது இருக்குது அந்த பைபிளில்? சமையல் சமையல் குறிப்பு இருக்குது. அதெல்லாம் இதுக்கு இவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு கண்டதை சாப்பிட்டுட்டு கட்டுப்பாடு இல்லாத சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ம மணிக்கணக்கில் ஹாஸ்பிட்டலில் போய் நான் சொத்தை அழிச்சிட்டு சுகத்தை பெறாத, சுகம் கிடைக்காத மரித்தவர்கள் மதி மரித்தவங்க செத்து போகிறவங்க எத்தனையோ பேர். ஏன்னா இனி மாத்திரை கையுமா அலையிறவங்க எத்தனையோ பேர், வீட்டுக்குள்ளேயே நடைபெணமாக இருக்கிறவங்க எத்தனையோ பேர். இந்த பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய நாம் இந்த வாழ்க்கையை ஆரோக்கியமாக, நம்ம சரீரத்தை, நம்முடைய அங்கத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்பதற்காகவே உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். ஒரே நோக்கம், நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று இறை நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். எனவே கணவன் மனைவி தங்களுடைய சந்தோஷ சமாதானத்தையும் கை கொண்டு ஒற்றுமையாக இந்த உலகத்திலே வாழ்ந்து நாம் சுகித்திருக்க வேண்டும். அதற்காகவே உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். அதைத்தான் வலியுறுத்தி, குடும்ப வாழ்க்கையை தான் வலியுறுத்துகிறது இந்த வேதம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.